ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ண என்னையோட வந்து பார்த்தீங்கன்னா 115 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அது மாதிரி கிளாட் மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக்ங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா போகி பண்டிகை. இந்த பண்டிகை தினத்தன்னைக்கு தீய எண்ணங்களை dustbin இல் போட்டுருங்க, குப்பை தொட்டியில் போட்டுருங்க. நல்ல எண்ணத்தை மட்டும் நீங்கள் welcome பண்ணுங்கள். இந்த தை திருநாள், அதாவது தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்கிற இந்த போகி பண்டிகை அன்னைக்கு தீய எண்ணங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தீயில் இட்டுட்டு நல்ல எண்ணங்களை மட்டும் நாம் எடுத்துக்கணும். எப்பயுமே சரிங்க, தை பிறந்தால் வழி பிறக்கும். அதே மாதிரி உங்களுக்கு தேவையில்லாத எல்லா விஷயத்தையும் dustbin குப்பை தொட்டியில் போட்டுருங்க. தேவை உள்ளதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கணும். dustbin ஒன்று எதுக்காக நான் வந்து சொல்ல வரேன்னா, குப்பை தொட்டி தேவையில்லாததெல்லாம் குப்பை தொட்டியில் இருக்குது. அதே மாதிரி உங்கள் லைஃப்பில் என்ன தேவை, என்ன தேவையில்லை, தேவையில்லாததான் அப்படியே குப்பை தொட்டியில் போட்டுட்டு அடுத்தது என்ன பண்ணலாம் அதை மட்டும் பாருங்கள். முடிந்ததை நினச்சி கவலை கொள்ளாதீங்க. அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு உங்களுடைய விஷன், அதாவது உங்களுடைய பார்வையில் நீங்கள் கரெக்டாக போயிட்டே இருந்தீங்கன்னா எந்த வித பாதிப்பும் இல்லை. இது எல்லாருக்கும் பொருந்தும். ஸோ பழையன விஷயம், அதாவது ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சதை தயவு செய்து பேசாதீங்க. அதை அப்படியே dustbin இல் போட்டுருங்க. புதுசாக என்ன பண்ணலாம் அதை மட்டும் பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. Bye bye.